எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான பதிவு எழுவதற்கே வீழ்ச்சி, வெல்வதற்கே தோல்வி. கண்டிப்பாக நம்ம கீழே விழுந்தால் தானே வேகமாக எந்திப்போம், அடுத்தவன் பாத்திரக்கூடாதுன்னு. அந்த வீழ்ச்சின்னு ஒன்று நடந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் அடுத்து மேலே வர்றதுக்கு முயற்சி செய்வோம். அது மாதிரி தாங்க வெல்வதற்கே தோல்வி. தோல்வின்னு ஒன்று அடைஞ்சால்தான் நம்ம வெற்றி அடைவதற்கு, தோல்வின்னு ஒன்று அடைஞ்சால்தான் அந்த தோல்வியில் த செய்த தவறுகளை சரி செய்து நம்ம வெற்றி அடைவோம் இல்லையா? வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா, வாழ்க்கை நம்மளுடைய வாழ்க்கை பாதையில் இரண்டு படிகள் தாங்க இருக்குது. ஒன்று வெற்றி, இன்னொரு படி தோல்வி. ஒன்றில் உணர் உன்னை உணர்ந்து கொள்வாய். அது என்ன ஒன்றுனா வெற்றி. வெற்றி அடையும் போது நமக்குள்ள திறமைகள் நம்ம அப்போ தான் நம்மளை பற்றி உணர, நமக்குள்ளே இவ்வளோ திறமை இருக்குது, நம்ம அதை திறமைகளை கொண்டு வந்து வெற்றி அடைஞ்சிட்டோன்னு சொல்லி நம்மளை நாமளே தெரிஞ்சுக்கொள்வோம். மற்றொன்றில் உன்னை திருத்தி கொள்வாய். தோல்வின்னு ஒன்று அடையும் போது உன்னை திருத்தி கொள்வாய். நம்ம தோல்வி அடைஞ்சால் தானே அதில் உள்ள தவறுகளை கண்டுபிடித்து அந்த தவறுகளை சரி செய்வோம், சரி செய்து வெற்றி அடைவோம். வாழ்க்கையில் இது ரெண்டும் மாறி மாறி வரதான் செய்யும். நாம் தான் அதில் நிறைய பாடங்களை கற்றுக்கொண்டு வாழ்க்கை பாதையை சரியான பாதையில் கொண்டு போகணும். பார்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் Parvathi Veetu Samayalukku ஆதரவு கொடுங்க. ஓம் சாய்ராம்.